குலதெய்வத்தை வணங்கலைன்னா வீட்டுல என்ன பிரச்சனை நடக்கும்னா எந்த வேலையும் நலமாகவே நடக்காது. நிறைய பேருக்கு குலதெய்வம் மறைந்து போயிருக்காங்க. காரணம் வந்து குலதெய்வத்தை வணங்காதனால. குலதெய்வத்தை வணங்கி வந்தால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் சகல பதினோரு நாளுமே நீங்க பூஜை இருந்தீங்கன்னா உங்க கனவுலயே வந்து அவங்க வந்து காட்சி கொடுப்பாங்க. வீட்டு முன்னாடி நிக்கிற மாதிரி, கோவில் காட்டுற மாதிரி, கோவில்ல வந்து சுவாமிகள் காட்டுற மாதிரி கண் ரெண்டு தீபம் தினசரி குலதெய்வத்துக்காக ஏத்தணும். மாசத்துக்கு ஒரு முறையாவது குடும்பத்தோட குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை இருந்துட்டு வாழை இலையில சாதம் வைத்து படையல். சிவாய நம. Behind Bakthi சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் சிதத்தாயம்மா, குருவின் துணை. இன்றைய பதிவு வந்து kuladeivam. குலதெய்வம் வழிபாடுகள் இல்லத்துல எப்படி செய்யணும். பொதுவாக குலதெய்வம் வந்து ஒவ்வொரு இல்லத்திலையும் காவல் தெய்வமாக இருப்பாங்க. நிறைய பேருக்கு குலதெய்வம் மறைந்து போயிருக்காங்க. காரணம் வந்து குலதெய்வத்தை வணங்காதனால. குலதெய்வத்தை வணங்கலைன்னா வீட்டுல என்ன பிரச்சனை நடக்கும்னா எந்த வேலையும் நலமாகவே நடக்காது. சுபகாரியங்கள் ரொம்ப தாமதம் ஆகும். குலதெய்வத்தை வணங்காத மறைந்து இப்போ வேற குலதெய்வத்தை நம்ம குலதெய்வமாக நினைத்து பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்காங்க நிறைய பேருக்கு. ஏன் குலதெய்வத்தை வணங்கணும்னா குடும்பத்துல அவங்க ரொம்ப முக்கியமானவங்க. குலதெய்வ கோவிலுக்கு ஏன் போறாங்கன்னா முன்னோர்கள் அவங்க பாதம் பட்ட இடம் வந்து ஒரே ஒரு இடம் வந்து குலதெய்வம். உங்க வம்சத்துல தொடர்ந்து அவங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றதால அவங்களுடைய பாதம் பட்ட இடங்கள் குலதெய்வ கோவில் தான் கண்டிப்பாக உண்டு. அதனாலதான் குலதெய்வத்தை வணங்கி வந்தால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். வீட்டுல வந்து எல்லா காரியங்களும் சித்தியாகுவதற்கு மிக மிக முக்கியமானது குலதெய்வம். இப்போ குலதெய்வம் உங்களுக்கு தெரியல, வீட்டுல வந்து ஆஹ் பொதுவாக பாத்தீங்கன்னா கணவருடைய குலதெய்வத்தை தான் வணங்கிட்டு வருவாங்க. சில பேருக்கு கணவருடைய குலதெய்வம் தெரியல, அதனால ஆஹ் மனைவியுடைய அவங்க தாயுடைய குலதெய்வத்தையே நாங்களும் வணங்கிட்டு வரோம் சொல்றாங்க. குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது எப்படின்னு பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை வந்து ஆஹ் ரொம்ப சீக்கிரமா அவங்க கண்ணுல காட்ட மாட்டாங்க. அதுக்கு கண்டிப்பா நீங்க விரத பூஜைகள் இருக்கணும். மூணு மாசம் இருக்கணும். விரத பூஜை வந்து மூணு மாசம் இருக்கணும்.
தொடர்ந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசத்துல பதினோரு நாள் இருக்கணும். அந்த மாசம் உங்களுக்கு கண்ணுல காட்டலையா, ரெண்டாவது மாசம் பதினோரு நாள் இருக்கணும், மூணாவது மாசம் பதினோரு நாள் இருக்கணும். அந்த மூணு மாசத்துக்குள்ள கண்டிப்பா குலதெய்வம் வந்து உங்களுக்கு காட்டுவாங்க. வீட்டுல வந்து பெரியவங்க இந்த விரதம் இருக்கணும். விரதம் இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா ஒரு சின்ன பீஸ் மஞ்சள் துணி எடுத்துக்கணும், ஒரு கைப்பிடி மஞ்சள் பொடி போடணும், எலுமிச்சை பழம் எடுத்து எல்லாரும் வேண்டணும். வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் எங்க குடும்ப சார்பாக நாங்க கேட்டுக்கிறோம், எங்க குலதெய்வம் யாருன்னு தெரியல, என் கண்ணுல காட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த மஞ்சள் தூள் மேல எலுமிச்சை பழம் வச்சு மஞ்சள் மூட்டை கட்டி சுவாமி கிட்ட வச்சு நீங்க பூஜை செய்யணும். இப்ப ஐயப்பா மாலை போடும் போது எப்படி விரதம் இருக்கிறீங்களோ, சுத்தமா இருக்கிறீங்களோ, நான்வெஜ் மாமிசம் நீங்க தொடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது. அந்த பதினோரு நாளுமே பதினோரு நாள் நீங்க படுக்கும் போது கீழே தரையில ஒரு துணி போட்டு நீங்க தலகாணி வச்சுட்டு அந்த மஞ்சள் மூட்டையை தலகாணி கீழே வச்சுட்டு படுக்கணும். இதுதாங்க முறையான வழிபாடுகள். அந்த பதினோரு நாள் தொடர்ந்து நீங்க இருக்கணும். வாழை இலையில தான் அன்னம் நெய்வேத்தியம் எல்லாம் நீங்க சாப்பிடணும். பிறகு வந்து அந்த பதினோரு நாளுமே நீங்க பூஜை இருந்தீங்கன்னா உங்க கனவுலயே வந்து அவங்க வந்து காட்சி கொடுப்பாங்க. வீட்டு முன்னாடி நிக்கிற மாதிரி, கோவில் காட்டுற மாதிரி, கோவில்ல வந்து சுவாமிகள் காட்டுற மாதிரி கண்டிப்பா உங்கள் குலதெய்வ காட்டிடுவாங்க. சில பேருக்கு அந்த மாசம் பதினோரு நாளும் இருந்தோம் எனக்கு தெரியலன்னா அடுத்த மாசம் கண்டிப்பா இருங்க. அந்த மாதிரி மூணு மாசம் இருக்கணும் தொடர்ந்து. சில பேருக்கு வந்து ஒரே மாசத்துல தெரிஞ்சதுன்னா கூட நீங்க அவங்க கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வைத்து பிரார்த்தனை இருக்கணும், பூஜை செஞ்சுட்டு அதுல இருந்து உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு வரணும். பொதுவாக எல்லாரும் குலதெய்வம் தெரிஞ்சு என்ன வழிபாடு செய்யணும்னா குலதெய்வத்துக்கு ரெண்டு விளக்கு வீட்டுல தொடர்ந்து ஏத்தணும். ஒரு சின்ன தட்டுல மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து ரெண்டு தீபங்கள் ஏற்றி, ஒண்ணு வந்து கோரிக்கை தீபம், ஒண்ணு வந்து குலதெய்வத்துக்காக ஏத்தணும். குலதெய்வமே எங்களுக்கு நீங்க காவலாக இருக்கீங்க, எப்பொழுதுமே உங்களுக்கு எங்களுடைய ஆஹ் அன்பு அனுகிரகமாக நாங்கள் தொடர்ந்து இந்த பூஜை பிரார்த்தனை செய்வோம், எங்கள் காவலாக இருந்து நாங்க நல்வழி பெறணும்னு சொல்லி குலதெய்வத்துக்கிட்ட வேண்டணும். குலதெய்வத்துக்கிட்ட வேண்டி உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ, பிள்ளைக்கு திருமணம் ஆகணும், குடும்ப பிரச்சனை நீங்கணும்னுட்டு ஆஹ் இன்னொரு தீபம் ஏத்தணும். ரெண்டு தீபம் தினசரி குலதெய்வத்துக்காக ஏத்தணும். மாசத்துக்கு ஒரு முறையாவது குடும்பத்தோட குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை இருந்துட்டு வாழை இலையில சாதம் வைத்து படையல் போட்டு அந்த சாதம் வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. இது வந்து தொடர்ந்து செஞ்சீங்கன்னா குலதெய்வத்துடைய அருள் ஆசீர்வாதம் எப்பொழுதுமே உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு பதிவு, நீங்க ஏதாச்சும் சந்தேகம் கேட்கணும், சில கேள்விகள் கேட்கணும்னா கமெண்ட்ஸ்ல அப்டேட் பண்ணுங்க. சிவாய நம, குருவேஷன்.